இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். Ravi gold jewellery, Joseph Strasse 105 8005 Zurich. Zurich நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் 079 25 35 394. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றொரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் மிக முக்கியமான எபிசோடாக இருக்கும் போது அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். 2025ஆம் ஆண்டினுடைய ஆரம்ப வாரங்கள் எடுத்துக்கிட்டாலே சுவிட்சர்லாந்து பொது வானொலி நிலையங்களுக்கு பாரிய பேரிடி, அதாவது SRF 1, SRF 2, அதோட SRF 3 இதையெல்லாம் எடுத்துக்கிட்டா அந்த வானொலிகளை கேட்கக்கூடிய நேயர்களினுடைய எண்ணிக்கை மிக பாரிய அளவில் வீழ்ந்தது அப்படின்றதான் மிக பெரும் வேதனைக்குரிய விஷயமா இருந்துச்சு. ஆரம்ப புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, குறித்த நிலையங்கள் வந்து அவற்றோட நேயர்கள்ல 23.5% வீழ்ச்சியை கண்டிச்சாம். இதன் விளைவாக கிட்டத்தட்ட தினசரி நேயர்கள்ல 5 லட்சம் பேர் குறைவடைஞ்சதா மதிப்பிடப்பட்டிருக்கு. முக்கியமா SRF எடுத்துக்கிட்டா அதுதான் மிக அதிகமான சரிவை சந்திச்சுதான். இது ஒரு நாளைக்கு 2,55,300 கேட்போர் இழந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு தெரியுமா? FMல இருந்து டேப்லஸ் டிஜிட்டல் வானொலிக்கு எல்லாருமே மாறுறதான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட பார்வையாளர்கள், அதனோடு சேர்த்து வானொலித்துறை, இந்த ரெண்டிலேயுமே இது மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு, விவாதத்துக்காகவும் தூண்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிக முக்கியமாக இப்படி வெளியேறதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மிக முக்கியமாக டிஜிட்டல் ஆடியோ ஒளிபரப்பு, டேப் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்போர் எண்ணிக்கை குறையறதுக்கு இந்த டேப்லஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு ஆதரவாக FM வானொலி ஒளிபரப்புகள் எல்லாம் படிப்படியா நிறுத்துறதுக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தினுடைய தீர்க்கமான முடிவும் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. 2026க்குள்ள FM ஒளிபரப்பை முற்றிலுமா நிறுத்துறதுக்கு திட்டம் இருக்கு. மிக முக்கியமா டேப்லஸ் சிறந்த ஒலித்தரத்தோட கூடுதல் சேனல் விருப்பங்களை வச்சிருக்கிறதால இந்த மாற்றம் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு கருதப்படுது. ஒரு முக்கிய பிரச்சனையும் இருக்கு. பல நேயர்கள், அதாவது கேட்கிறவங்க, குறிப்பா வயதான பார்வையாளர்களை எடுத்துக்கிட்டா டிஜிட்டல் ரேடியோவுக்கு மாறுறதுக்கு அவங்க ஒருபோதுமே தயாரா இல்லை. FM ரேடியோக்கள் வீடுகள் அதோட கார்கள்ல பரவலா பயன்படுத்தப்படுறது எல்லோருக்குமே தெரியும். அதோட அனைவருக்குமே டேப்லஸ் சாதனம் கிடையாது. சிலர் புதிய சாதனங்களை வாங்குறதுக்கு தயங்குறாங்க. மற்றவங்க புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்த குழப்பமான இல்லைன்னா சிரமமான விஷயத்தோடு இருக்கும் அப்படின்னு கருதுறாங்க. இதன் விளைவாகத்தான் பல விசுவாசமான கேட்போர் SRF நிலையங்களை கேட்கிறத நிறுத்திட்டாங்க அப்படின்னு தான் உண்மையான விஷயம். இதனோடு சேர்த்து முக்கியமானது, சுவிட்சர்லாந்தில் இருக்கிற தனியார் வானொலி நிலையங்கள் FMல தொடர்ந்து ஒளிபரப்பு மேற்கொண்டு வருது. இதனால டெப்லஸுக்கு மாறாத நேயர்கள் அந்த வானொலிகளால ஈர்க்கவும் முடியுது. இந்த இடைக்கால காலத்துல தனியார் நிலையங்களுக்கு இது ஒரு போட்டித்தன்மையை உருவாக்கி இருக்கு. அதுதான் முக்கியமானதாகவும் பார்க்கப்படுது. SRF கேட்போர் எண்ணிக்கை குறைஞ்சது இல்லையா, அது அப்படியே தனியார் வானொலி நிலையங்களுக்கான பார்வையாளர்களாக மாறிடுச்சு. இந்த நிலையங்கள் இன்னும் FM ஒளிபரப்பப்படுறதால பயனடையுது அப்படின்னு சொல்லலாம். டெப்லஸ் இல்லைன்னா இணைய அடிப்படையிலான வானொலி சேவைகளுக்கு மாறாதவங்களுக்கு சேவை செய்யப்படுது அப்படின்னு தான் சொல்லலாம். இதற்கிடையில வானொலி பார்வையாளர்களுடைய எண்ணிக்கையை கண்காணிக்கிற அமைப்பான மீடியா பல்ஸ் இருக்கு இல்லையா, தரவை விளக்குறதுக்கு எச்சரிக்கையாக இருக்குமாறு வலியுறுத்துது. அவங்களோட செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றான்னு தெரியுமா? புள்ளி விவரங்கள் 2 வார தரவுகளை அடிப்படையாக கொண்டிருக்கு, உறுதியான முடிவுகளை மிக விரைவில் தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இருக்காரு. SRF பின்னாடி இருக்கக்கூடிய அமைப்பான SRG FM முடக்கம் தங்களோட நேயர்களை எப்படி பாதிக்குது, அதுக்கான தெளிவான படத்தை வந்து 3 மாதங்களுக்கு அப்புறமா எடுத்துட்டு நிலைமையை நாங்க மறுபரிசீலனை செய்ய திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் விமர்சகர்கள் எல்லாம் இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க, ஏன் FM நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி. ஊடக நிபுணர் ரோஜர் ஷாவின்ஸ்கி இந்த நடவடிக்கையை சுவிஸ் வரலாற்றுல இது மிகப்பெரிய ஊடக தவறு அப்படின்னு வர்ணிச்சிருக்கார். அதோட SRG அதனோட பார்வையாளர்களுடைய தேவைகளை நீங்க கருத்தில் கொள்ளல, தவறிட்டீங்க, ஒரு பொருட்டாவை எடுத்துக்கொள்ளல அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. அதோட 2026ஆம் ஆண்டுக்குள்ள FM ஒளிபரப்பை முற்றிலுமா நிறுத்துறதுக்கான அரசாங்கத்தினுடைய முடிவுக்கு எதிராக ஷாவின்ஸ்கி இப்போ பிரசாரம் செய்யவும் ஆரம்பிச்சிருக்காரு. என்னதான் இந்த FM ஒளிபரப்பு முற்றிலுமா நிறுத்துறதுக்கான பிரசாரங்கள் நடந்துட்டு இருந்தாலும் டெப்லஸுக்கு மாறுறதுன்றதான் இப்போ மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. அது ஏன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்தினுடைய வானொலி உட்கட்டமைப்பை நவீனமயமாக்குற பரந்த திட்டத்தோட ஒரு பகுதியா இருக்கிறதான் காரணம். இதனால டெப்லஸத்தோட இணைய வானொலி மாத்திரம்தான் கேட்கிறவங்களுக்கு ஒரே விருப்பமா மாற போறதான் நிதர்சனமா இருக்க போது, அதாவது எதிர்காலம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த மாற்றம் வானொலி துறைக்கு பல சவால்களை கொடுக்குது. SRF பொறுத்த வரைக்கும் அவங்களோட டிஜிட்டல் சேவைகளுக்கான அணுகலை மேம்படுத்துறதன் மூலமா கேட்போரை மீண்டும் வெல்றதே முன்னுரிமையா இருக்க போகுது. இதுல டெப்லஸ் ரேடியோக்களை எப்படி பயன்படுத்துறது என்பது குறித்த தெளிவான வழிமுறையை வழங்குறது, கேட்போர் மாறுவதற்கு சலுகைகளை வழங்குறது, இல்லைன்னா ஸ்மார்ட் போன்கள் அதோட பிற இணையத்தோடு இணைக்கப்பட்ட சாதனங்கள்ல அவங்களோட உள்ளடக்கத்தை அணுகக்கூடியதாக மாற்றுறது, இதையெல்லாம் மிக முக்கியமானதா இருக்கும். அத்தோட தனியார் வானொலி நிலையங்கள் வந்து FM நிறுத்தத்துல ஏற்படுற தாமதத்தால தொடர்ந்து பயனடைய வாய்ப்பும் இருக்கு. அவங்க FMல ஒளிபரப்பு செய்கிற வரைக்கும் டிஜிட்டல் தளங்களுக்கு மாறாத பார்வையாளர்களை சென்றடைவதில் SRF விட அவங்களுக்கு ஒரு கூடுதல் நன்மையும் இருக்கு. அதே நேரத்தில் அரசாங்கம் முக்கியமான ஒன்றையும் கவனிச்சுக்கணும். இந்த மாற்றத்தால குறிப்பா பாதிக்கப்படுறவங்க பழைய நேயர்கள் தான். அவங்களுடைய கவலைகளையும் நிவர்த்தி செய்யறதுக்கு முன் வரணும். இப்படி கேட்கிறவங்கள பலர் பாரம்பரிய FM ரேடியோக்களை நம்பி இருக்காங்க. அதோட டிஜிட்டல் மாற்றத்திலிருந்து அவங்க விலக்கப்பட்டதாக டிஜிட்டலே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு உணரக்கூடியவங்க. அவங்களுடைய கவலைகளை நிவர்த்தி செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடப்பாடும் இருக்கு. இப்படி டப்ளஸால என்ன எதிர்கால தாக்கங்கள் அப்படின்றத நம்ம அடுத்துதான் பார்க்க வேண்டி இருக்கு. டப்ளஸோட நீண்ட கால வெற்றி எதுல இருக்குன்னு தெரியுமா? ஒளிபரப்பாளர்களும் கொள்கை வகுப்பாளர்களும் இவங்க ரெண்டு பேரையும் எடுத்துக்கிட்டா இவங்க மாற்றத்தை எந்த அளவுக்கு சிறப்பா நிர்வகிக்கிறாங்கன்றதை பொறுத்து அமையுது. அவங்க தங்களுடைய பார்வையாளர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய தவறிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அதிகமா கேட்கிறவங்க பாரம்பரிய வானொலியை முற்றிலுமா கைவிட்டுட்டு ஸ்ட்ரீமிங் தளங்கள், பாட்காஸ்ட்கள் இல்லைன்னா பிற டிஜிட்டல் மாற்றத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அபாயமும் இருக்கு. மிக முக்கியமா ரோஜர் ஷாவின்ஸ்கி எடுத்துக்கிட்டா FM நிறுத்தம் எல்லாம் அவசரமா மேற்கொள்ளப்படுறதா நம்புறார். அதோட கேட்கிறவங்களுக்கு மாற்றி அமைக்க அதிக நேரம் கொடுக்க அதை தாமதப்படுத்த வேணும் அப்படின்னு வாதிடுறார். அரசாங்கம் அதன் காலக்கெடுவை மறுபரிசீலனை செய்யுமான்றது இன்னும் தெளிவா தெரியல. இருந்தாலும் இப்போதைக்கு சுவிட்சர்லாந்து அதன் வானொலி வரலாற்றுல ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்குன்னு சொல்லப்படுது. இப்படியெல்லாம் வானொலி துறையை நவீனமயமாக்குறாங்க இல்லையா சுவிட்சர்லாந்து அரசாங்கம். இந்த பின்னடைவுல இருந்து SRF மீள முடியுமா என்றது எதுல இருக்குன்னு தெரியுமா? டிஜிட்டல் யுகத்தினுடைய சவால்களுக்கு SRF வந்து எந்த அளவுக்கு திறம்பட மாற்றி அமைக்கப்பட போகுது என்றதை பொறுத்து தான் அமைய போகுது. முடிவுல SRF கேட்போர் எண்ணிக்கை குறைஞ்சு வாரது புதிய தொழில்நுட்பத்துக்கு மாறுவதில் இருக்கிற சவாலை எடுத்துக்காட்டுது. டேப்லஸ் பல நன்மைகளை கொடுக்குது, இருந்தாலும் மாற்றத்தினுடைய விரைவான வேகம் பல கேட்போரை பின்தங்கவும் செய்யுது. இதனால சுவிட்சர்லாந்தினுடைய வானொலி துறையை முக்கியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த மாற்றமான காலகட்டத்துல வெற்றிகரமா செல்ல முடியுமான்றதை உடனடியாக நம்ம தீர்மானிக்க முடியாது. அடுத்த சில ஆண்டுகள் அதுக்கு முக்கியமான காலமா இருக்க போகுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.